திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் பகுதியில் வசிக்கும் விவசாயிகளுக்கு பாரத பிரதமரின் கிசான் சம்மான் நிதி கிடைக்கப்பெற்றது. இதற்கு பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்து விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
என்னோட பேர் கந்தசாமிங்க. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை கிராமம். சொந்தமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். பாரத பிரதமர் வந்து இருபதாவது தவணை ரிலீஸ் பண்ணுறாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக அதை வாங்கிட்டு இருக்கிறேங்க. என்னுடைய விவசாய தேவைகளுக்காக இந்த நிதி ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. என்னை போன்ற நிறைய விவசாயிகள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகளுக்காக நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறாரு நம்ம பாரத பிரதமர். அவருக்கு மிக்க நன்றிங்க.
மோகன்குமார், திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம். நான் ஒரு சிறு குறு இயற்கை விவசாயி. பாரத பிரதமர் மோடி அவர்கள் நமக்கு வந்து இருபதாவது தவணையாக வந்து பிஎம் கிசான் சம்மான் நம்மளுக்கு வந்து வருஷத்தில் மூணு டைம் கொடுத்துட்ருக்காங்க. ஆறாயிரரூவா மொத்தம் நம்மளுக்கு வருது. இருபதாவது தவணையாக ரெண்டாயிரரூவா நமக்கு வந்திருக்குங்க அக்கௌண்ட்டுக்கு. நான் ஒரு இயற்கை விவசாயி. ஒரு ஒரு ஏக்கரில் வந்து சின்ன வெங்காயம் அந்த மாதிரி வந்து பயிர்கள் பண்ணிகிட்ருக்கோம். தென்னை வச்சுருக்கோம். இடுபொருட்கள் மீனமிலம், பஞ்சகாவியம், மண்புழு உரம், இயற்கை பூச்சி விரட்டிகள் நம்ம தோட்டத்தில் பயிர் பண்ணுறதுக்கும் கொடுத்துட்ருக்கோம். நம்மளை பார்த்துட்டு அந்த மாதிரி பண்ணணுங்கிற விவசாயிகளுக்கும் நம்ம வந்து விற்பனைக்காகவும் கொடுத்துட்ருக்கோம். பிஎம் கிசான் சம்மான் வந்து நமக்கு ஊக்கத்தொகையாக வர்றது எல்லா விதத்துலேயும் விவசாயிகளுக்கு ஒரு சிறந்த வாழ்வாதாரத்துக்கு மேம்படுத்துறதுக்கு வருதுங்க.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம். என்னோட பேர் குமாரசாமி, தளிஞ்சிக்காட்டுப்புதூர். நான் வந்து சிறு குறு விவசாய இதில் நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு பத்து வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் தென்னை இருக்குங்க, கத்திரி, தக்காளி இதெல்லாம் நடவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பிஎம் கிசான் இதில் வந்து பத்தொன்பதாவது தவணை முடிஞ்சு இது இருபதாவது தவணை எனக்கு கிடச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் மூணு தடவை வர்றது ஆறாயிரம் ரூபா வருது. இதுக்கு விவசாயிகளுக்கு ரொம்ப சிறப்பாக பயன்படுது. இதை வழங்கிய நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி சாருக்கு ரொம்ப நன்றிங்க.
வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் இந்திய அரசாங்கம் கொண்டு வந்த சிறப்பு வாய்ந்த திட்டம்தான் பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டம். இந்தியாவில் உள்ள கோடிக்கணக்கான குடும்பங்களில் சுமார் பத்து கோடி குடும்பத்தினர் நிலக்கரி, விறகு மற்றும் மண்ணெண்ணெய் போன்ற பாரம்பரிய எரிபொருட்களை பயன்படுத்தியே அன்றாடம் சமையல் செய்து வந்தனர். இந்த பொருட்களை கொண்டு சமைக்கும் போது அதிகப்படியான காற்று மாசுபாடு ஏற்படுவதோடு பெண்களும் சுவாசம் சம்பந்தமான உடல்நலக் கோளாறுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை நிலவியது. இதை கருத்தில் கொண்டே இந்திய அரசாங்கம் நாட்டில் உள்ள ஏழை மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு எல்பிஜி எனப்படும் சமையல் எரிவாயு அடுப்புகளை இலவசமாக வழங்க வேண்டும் என்பதற்காக பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தை அறிமுகம் செய்தது. இந்த திட்டம் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது. இதுகுறித்து பயனாளி நிர்மலா கூறுகையில்,
முன்னாடி வந்து நான் கம்பெனி வேலைக்கு போயிட்டுருந்தேன். நானும் வந்து ஹஸ்பண்டும் கம்பெனி ஒர்க் பண்ணிகிட்ருந்தோம். கேஸ் இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரதமர் மோடியோட உஜ்வாலா திட்டத்தை பற்றி கேள்விப்பட்டு அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணி இந்த கனெக்ஷன் கிடச்சதுக்கப்புறம் எங்களுக்கு சமையல் செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்குது.
அதுக்கப்புறம் வீட்டு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சும் வேலைக்கு போகிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்குது. இந்த திட்டத்தை கொடுத்த பிரதமர் மோடிக்கு வந்து நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்றாம் தேதி நிலவரப்படி நாடு முழுவதும் பத்து புள்ளி முப்பத்தி மூணு கோடி உஜ்வாலா திட்ட இணைப்புகள் உள்ளன. இதுகுறித்து பயனாளி டார்த்தி கூறுகையில்,
முன்னாடி சீமெண்ணெய் அடுப்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். மோடியை வந்து எங்களுக்கு சிலிண்டரும் அடுப்பும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. இதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்போ நாங்கள் கம்பெனி வேலைக்கு போகிறங்காட்டிக்கு எங்களுக்கு சீக்கிரமாக எங்கள் வேலையை முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க போகிறோம். நான் மோடியை சிலிண்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
உஜ்வாலா திட்டத்தின் கீழ் திருப்பூர் மாவட்டத்தில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் உள்ள மூலனூர் பகுதியில் இரண்டாம் ஆண்டு ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. பந்தயத்தை துவக்கி வைக்க செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி, மக்களவை எம்பி இ கே பிரகாஷ், திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் இலா பத்மநாபன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த போட்டியில் இருநூறு மீட்டர் மற்றும் முன்னூறு மீட்டர் தூரத்தில் இரட்டை மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. எட்நூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் தங்களது மாட்டு வண்டிகளுடன் தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, மடத்துக்குளம், காங்கயம், சின்ன தாராபுரம், கேரளா, குடிமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வந்து பங்கேற்றனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தங்க காசு, கோப்பை, சான்றிதழ், நினைவு டாலர், ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன. பந்தயத்தை காண்பதற்காக சாலையின் இருபுறமும் அரசு விதிமுறைப்படி பாதுகாப்பு தடுப்புச் சுவர்கள் அமைக்கப்பட்டு பார்வையாளர்கள் அங்கேயே நின்று போட்டியை கண்டு ரசித்தனர்.